ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வராகியின் வாக்கினை உன்னால் கேட்டுவிட முடியாது. அதையும் தாண்டி என் குழந்தை நீ கேட்டு விடுகிறாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான கெட்ட நேரம் முடிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். முயற்சி செய்து இப்பொழுது இந்த தாயானவளின் வாக்கினை கேட்பதற்கு வந்துவிட்டாய் அல்லவா? என் குழந்தையே, நீ என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்றுவிட்டாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கைக்குள் முழுமையாக வந்துவிட்டேன். உனக்கான நல்ல நேரத்தை அம்மா ஏற்படுத்தி கொடுக்க புறப்பட்டு விட்டேன். இந்த நாள் இன்று உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத நாளாக இருக்கப் போகின்றது. இது உனக்கான நாள். இன்று அம்மா உனக்கான வெற்றி வரத்தினை தான் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த நாளில் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எத்தனையோ மன நிறைவை கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை உனக்குள் இருந்த எடுத்து வெளியேறி இருக்கின்றது. இப்படி உன் வாழ்க்கையில் எத்தனை அற்புத மாற்றங்கள் இந்த நாளில் நடந்திருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற அற்புதங்களை நீ கண்கூடாக காணப்போகின்றாய் அல்லவா? இந்த வராகி என்னுடைய பிள்ளையாக இருக்கின்ற உனக்கு நிச்சயமாக இனிமேல் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள் உன் கண் முன்னே உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. இத்தனை நாட்கள் எதற்காக என் குழந்தை ஏக்கம் கொண்டு இந்த வாழ்க்கையில் எதை நினைத்து உனக்காக இந்த அம்மாவிடம் வேண்டுதல் வைத்து கண்ணீர் சிந்தி கதறினாயோ, அந்த வேண்டுதல்கள் எல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு நல்ல பதில் உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையின் கண்ணீரை காண அம்மா எப்பொழுதும் சம்மதித்தது கிடையாது. ஆனாலும் என் குழந்தை சில நேரங்களில் தூக்கம் தாழாமல் கண்ணீர் சிந்தி விடுகின்றாய். உன்னுடைய கண்ணீர் அஞ்சே கீழே விழுகிறது என்று நினைத்தாயா? நிச்சயமாக கிடையாது குழந்தையே. உன் தாயானவள் என்னுடைய பாதத்திலும் என்னுடைய கரங்களிலும் தான் உன்னுடைய கண்ணீர் படிந்திருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அங்கே என் காலில் படிந்திருந்த அந்த கண்ணீர் துளிதான் காரணம் என்பதனை மறந்து விடாதே.
எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக செய்து கொடுத்து விட வேண்டும் என்று தான் உன் அம்மா எனக்கும் எண்ணம். ஆனால் என்ன செய்வது, சில நேரங்களில் சில விஷயங்கள் உனக்கு சரிப்பட்டு வராது போல் மாறிவிடுகின்றது. அதனால் அம்மா சில தாமதங்களை எடுத்துக்கொள்கின்றேன். என் குழந்தையே, எதை சரி என்று பார்த்து பார்த்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நான் என்னுடைய கடமையிலிருந்து ஒரு நாளும் தவறிவிடக்கூடாது அல்லவா? என் குழந்தை நினைத்தது கிடைக்கவில்லை என்றால் சற்று வேதனை அதிகமாகத்தான் இருக்கும், கண்ணீர் அதிகமாகத்தான் வரும். ஒருவேளை நீ நினைத்ததை நான் உனக்கு கொடுத்து அது உன் வாழ்க்கைக்கு சரியில்லை என்று பின்னாளில் உனக்கு தெரிய வரும் பொழுது அன்று நீ இதைவிட அதிகமான கண்ணீரை சிந்த வேண்டி வரும். அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் அம்மா பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன தர வேண்டும் என்று அம்மா பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வராகியின் பிள்ளையாகிய என்றும் நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பின் காரணமாக என்னுடைய ஆசைகளை பெற தொடங்கிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது அம்மா உன்னை இது போன்ற சூழ்நிலைகளில் விட்டு விடுவேன். நான் என்ன எல்லாவற்றிற்கும் உனக்கு தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக என்னிடத்தில் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற சில கண்ணாமூச்சி விளையாட்டுக்கள் தான் உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியிருக்கின்றது. சில விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு கண்கட்டி வித்தை போல சுற்றி நடந்து கொண்டிருக்கும். ஏன் நடக்கின்றது, எதனால் நடக்கின்றது என்று தெரியாமல் என் குழந்தை வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். அப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கடந்து வர வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கின்றது அல்லவா? அந்த நேரத்தை அம்மா உனக்கு உருவாக்கிவிட்டேன். அதைதான் இந்த தாயானவள் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா தினமும் சொல்கின்றாய், தினம் தினம் சொல்கின்றாய், எனக்கு எதுவும் நடந்த பாடில்லை என்று உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ குறைத்து கொண்டால் நாளை நடக்க இருக்கின்ற உனக்கான நல்ல விஷயம் நாளை மறுநாள் தள்ளி சென்றுவிடும் என்பதை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு எதிர்நோக்குகின்ற உன்னுடைய எல்லா வேண்டுதல்களும் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். தாமதங்கள் ஆகும், அது ஒரு நாளும் நான் மறுப்பதே கிடையாது. ஆனால் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கென்று இந்த வராகி நிர்ணயித்திருக்கின்றேனோ அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி எல்லா குழந்தைகளின் மீதும் ஒன்று போலத்தான் அன்பை காட்டுகின்றேன். ஆனால் சில பிள்ளைகள் என்னுடைய செல்ல குழந்தைகளாக மாறிவிடுகிறார்கள்.
என் குழந்தைகளாக மாறுகின்றார்கள் தெரியுமா? அம்மா அப்படியானால் பிள்ளைகளுக்குள் பாகுபாடு காட்டுகிறாளா என்று நீ யோசிக்கலாம். நிச்சயமாக கிடையவே கிடையாது. என் மீது எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பழகுகின்ற குழந்தைகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். சிலர் என்னிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று கொண்டிருப்பார்கள். அதற்காக அவர்களை குறை சொல்ல முடியாது. அவர்கள் மனதில் இருப்பதை இந்த வராகியானவள் என்னிடத்தில் உரிமையாக கேட்கின்றார்கள். அவர்கள் கேட்பதை மட்டும்தான் நான் அவர்களுக்கு செய்து கொடுக்க முயற்சி செய்வேன். ஆனால் யார் ஒருவர் எந்தவித எதிர்பார்ப்புகளும் என்னிடத்தில் இல்லாமல் என் முன்னால் நிற்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் கேட்காதது எல்லாவற்றையும் அம்மா நிறைவேற்றி விடுவேன். ஏன் தெரியுமா? அவர்கள் மனதில் எதிர்பார்ப்புகள் இல்லை. என்ன கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை, எது கிடைத்தாலும் அதை பற்றி வருத்தப்படக்கூடாது என்கின்ற மனநிலை. இப்படிப்பட்ட மனநிலை இருக்கின்றவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் உண்டாகனால் நான் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். ஒரு விஷயம் வேண்டும் என்று அழுது அடம் பிடிப்பதை நிறுத்திவிட்டு கிடைத்த விஷயத்தை வைத்து சந்தோஷப்படுகின்ற மனநிலை ஒருவருக்கு வந்துவிட்டால் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் இல்லாமல் போய்விடும். அவர்கள் நினைத்ததை அம்மா உடனே சாதித்து கொடுக்கின்றேன், நினைத்ததை சற்று காலதாமதமாக்குகிறேன் என்றால் அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை தருகின்ற பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். யாரெல்லாம் உன்னோடு இருக்கின்றார்கள், யாரெல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்கின்றார்கள் என்பதனை நீ கண்கூடாக காண வேண்டும். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உணர்ந்த பிறகுதான் நீ ஆசைப்பட்டதை உன்னால் பெற முடியும். அப்படி நீ முதலில் சரியாக புரிந்து கொண்டிருந்தாலே இத்தனை வேதனைகள் உனக்கு வந்திருக்காது. நினைத்ததை உடனே பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது எப்படி சாத்தியமாகும்? என் குழந்தையே, எத்தனை இடைஞ்சல்கள், எத்தனை சோதனைகள் எல்லாவற்றையும் தாண்டித்தான் நீ என் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. எத்தனை கண்ணீர் சிந்தினாய், எத்தனை வேதனைகள் அனுபவித்தாய், எத்தனை பேரிடம் உதவி கேட்டாய், எத்தனை பேர் உன்னை வெறுத்து ஒதுக்கினார்கள். இதையெல்லாம் நீ கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கருத்தானது உனக்கு சரியான கணக்கில் நின்று கொண்டிருக்கும் பட்சத்தில் யாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ நிச்சயமாக கற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, உண்மையில் இருக்கின்றவர்களை ஒருவரையும் நான் ஒரு நாளும் சரியாக கணித்துவிட முடிவதில்லை. இன்று சிரிப்பவர்கள் நாளை அழுகின்றார்கள். இன்று உன்னிடத்தில் உதவி செய்கிறேன் என்று சொல்பவர்கள் நாளை இழுத்தடிக்கின்றார்கள். இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது.
நீயோ அவர்களை நம்பி இரவு நன்றாக உறங்கி இருப்பாய். அதிகாலையில் சென்று உதவி என்றவுடன் ஐயோ அது அப்படி இது இப்படி என்று எதையாவது காரணம் காட்டி செய்ய மறுத்து நிற்பார்கள். அப்படியானால் அதற்கு காரணம் என்ன? இதற்கு இடையில் யாரோ அவர்களின் மனதை குழப்பி விட்டார்கள் என்று அர்த்தம். அதனால்தான் இன்றும் இந்த தாயானவள் உன்னிடத்தில் சொல்வது, யார் ஒருவர் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உனக்காக எதையும் செய்ய துணிகின்றாரோ அவர்கள் நீ எதிர்பார்க்காமலேயே உனக்கான உதவிகளை எல்லாம் செய்து கொடுப்பார்கள். யார் ஒருவர் இது போன்ற உதவிகள் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்களோ அவர்கள்தான் இது போன்ற காரணங்களை சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை இன்றோடு முடிவதில்லை. இன்னமும் உனக்கு அதிகமான நாட்கள் இந்த வாழ்க்கை இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை நீ கடந்து செல்ல வேண்டிய காலம் இன்னமும் அதிகமாக இருக்கின்றது. அதில் உனக்கான சந்தோஷமும் அதிகமாக இருக்கின்றது, உனக்கான கஷ்டங்களும் அதிகமாக இருக்கின்றது. இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு சரியான விகிதத்தில் நீ கடந்து செல். எது வந்தாலும் பரவாயில்லை என்று என் குழந்தை முன்னேறி சென்று கொண்டே இரு. நீ முன்னோக்கி செல்ல செல்ல உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற தூரம் உனக்கு மிகவும் அருகில் வந்துவிடும் என்பதனை நீ அதன் பிறகு புரிந்து கொள்வாய். வெற்றியை தொட நீ அருகில் நிற்கின்ற என் குழந்தை, உனக்கு என்றுமே இந்த வராகி அம்மாவினுடைய வெற்றி, உன்னுடைய வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐய கருத்தும் இல்லை. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.